சாப்பிட்ட? நேற்று வீட்டில் நிறைய வேலை பிரியா, பயங்கரமாக இருந்தது வீட்டில் வேலை. அது இல்லாமல் இந்த குட்டீஸுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலையாக இருந்தது. கிச்சனில் சமையல் வேலை அது இதுன்னு இருந்துச்சு. மாமா பாதி நான் பாதி ஷேர் பண்ணி செய்யறதுக்கே டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஷார்ட்ஸை போட்டுட்டு லைவ் வரத்துக்கு நேற்று லெவன் ஃபார்ட்டி மேலே ஆயிடுச்சு. ஆமாம் தெரியும், நேற்று ரொம்ப லேட் ஆச்சு. இன்னும் சாப்பிட்டேன்டா. நீ என்ன சாப்பிட்ட? சாப்பிடலக்கா. ஏன் பிரியா சாப்பிட மாட்டேன்ற? எப்போ பார்த்தாலும் நைட்டில் சாப்பிட மாட்டேன்ற. அப்படி இருக்காத பிரியா, இப்போ தெரியாது. கொஞ்சம் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ஆச்சுனாலே எல்லா இருக்கிற பிரச்சனையுமே ஸ்டார்ட் பண்ணிக்கும். அதில் மெயின் பிரச்சனை ஆரம்பிக்கிறதே வயிற்றுலேருந்து தான் இருக்கும். அதனால தயவு செஞ்சு சாப்பிட்ரு, சாப்பிடாம மட்டும் இருக்காத. டைமுக்கு சாப்பிட ட்ரை பண்ணு. ஒரு வேளை பிடிக்கலையா, உனக்கு என்ன பிடிக்குதோ கொஞ்சமாச்சும் சாப்பிடு. ஹாய் மேடி, வெல்கம்ப்பா. ஏதோ கொஞ்சமாச்சும் சாப்பிட பழகிக்கும். பாலசுப்ரமணியம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? லைக் போடாதவங்க லைக் போட்டுக்குங்க. ஹாய் ஹலோ பிரியா, அப்படிலாம் ஃபீல் பண்ணாத பிரியா. ஒரு நாள்னா ஒரு நாள் அப்படி தானே இருக்கும். நம்ம பிறந்தா ஒரு நாள் போய் தான் ஆகணும் பிரியா. நம்ம இங்கேயே இருந்துட முடியுமா? நமக்கு பின்னாடி வரவங்களுக்கு நம்ம வழி விட்டு ஒதுங்கி தானே ஆகணும். கண்டிப்பாக உனக்கு தெரியும், நான் உனக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அப்படிலாம் ஃபீல் பண்ணாத. ஹாய் வேலு, welcome. சாப்பிட்டாச்சா? பாலு வேலு கரெக்டாக தான் படிச்சேன். வணக்கம். பிரசன்னா குமார், பிரசன்னா குமாரா? ஆக்சுவலாக எனக்கு ஞாபகம் இல்லை ஜி, பட் ஆனால் ஓகே வாங்க, நம்ம லைஃப்க்கு வந்துட்டீங்கன்னா ஓகே தான். செந்தில் பிரதர் ஹாய். ஞாபகம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் இது பண்ணாதீங்க, ஞாபகப்படுத்திக்க ட்ரை பண்ணுறேன். சாப்பிட்டேன் பிரதர். நான் இன்னைக்கு வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு அஹ், சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சசிகுமார்.
வணக்கம். பிரியா, மாசத்துல எப்படி பார்த்தாலும் வந்து மாசம் எடுத்துக்கிறோம், ஒரு நாளைக்கு எடுத்துக்கோமே. காலையில ஒரு மைண்ட் இருக்கும், மதியம் ஒரு மைண்ட் வரும், நைட்டு ஒரு மைண்ட் வரும், ஈவினிங் ஒரு மைண்ட் வரும். எல்லாருக்குமே சி வந்து இது நம்ம வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே இருக்கிறதா இது காமனாவே. சிலர் சொல்றோம், சிலர் அதை மறந்துட்டு அடுத்த ம- வேலை மூவ் ஆன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து வேலை இருக்கிறதால. அதனால எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது நமக்கு. இப்ப எப்படி வயல் வ வெயில் வருது, அதுக்கப்புறமா காத்தடிச்சு நிழல் வந்து நைட் வந்துடுது. ஸோ அந்த மாதிரி தான் லைஃப்லையுமே காலையில் எந்திரிக்கும் போது நீ ஹாப்பியாக இருந்துச்சுன்னா ஈவினிங்குள்ளே அழ வேண்டியது இருக்கும். நீ மார்னிங்கே அழுதுட்டினா ஈவினிங்குள்ளே ஹாப்பி ஆயிடுவ. இது லைஃபோட இது அப்படிதான் இருக்கும். நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, சரியாயிடும். நானே போனவங்க திருப்பி வரமாட்டாங்க பிரியா. ஸோ அதெல்லாம் நினச்சிட்டு வருத்தப்படாத. இரவு வணக்கம் சேகர். முருகன் ஹாய். வணக்கம் சக்திவேல். வந்துட்டேன். வேல்முருகன் அண்ணா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வந்ததுக்கு மகிழ்ச்சி. விடு பிரியா, அடுத்தவங்க நம்மள புரிஞ்சுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறதே தப்பு. யாரும் நம்மள புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுக்கு தான் சொல்லுவாங்க, வாயும் வயிறும் தாயும் சேயும் ஒண்ணா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஆ என்னதான் இருந்தாலும் நமக்கு நமக்கு இருக்க பிரச்சனைய அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ராபிட் பிரதர், நான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நேத்து வச்ச மீன் குழம்பு வீட்ல சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?